Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to 50% offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Madurai மாவட்டம் கள்ளந்திரியில் அடிதடி வழக்கில் தொடர்புடைய செல்லப்பாண்டி என்ற இளைஞர் மர்ம நபர்களால் வெட்டி கொல்லப்பட்டுள்ளார். உயிருக்கு பயந்து அருகில் இருந்த மளிகை கடைக்குள் ஓடி ஒழிய முயன்றவரை கடைக்குள் வைத்தே அந்த கும்பல் வெட்டி கொன்றுவிட்டு தப்பி ஓடியது. தன்னை கொலை செய்வதற்காக 10 பேர் சுற்றி வருகின்றனர் என ஒரு வாரத்திற்கு முன்பே தனது மகன் கூறியதாகவும் அவன் விளையாட்டாக சொல்கிறான் என தாம் அலட்சியமாக இருந்துவிட்டதாகவும் கூறி செல்லப்பாண்டியின் தாயார் கதறி அழுதார்.
என் பிள்ளைய கொடைஞ்சிருக்காங்கப்பா. என் பிள்ளை என்னப்பா தப்பு பண்ணுச்சு? யார் சொத்தை எடுத்துச்சு? யாருக்கு கொலை? என் மகன் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சொன்னேன். என் மகனை குருவித்தரையில இருந்து 10 பேர் கொல்றதுக்கு வந்தாங்கம்மா, என்னைய பேசி சமாதானம் பண்ணி விரட்டிட்டாங்கம்மா அப்படின்னு சொன்னேன். என் மகன் விளையாட்டுக்கு சொல்றானாங்க, மெத்தனை மெத்தனையா விட்டுட்டேப்பா. யாரும் இல்லை சாமி. என் மகன் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சொன்னேன். என் மகனை குருவித்தரையில இருந்து 10 பேர் கொல்றதுக்கு வந்தாங்கம்மா, என்னைய பேசி சமாதானம் பண்ணி விரட்டிட்டாங்கம்மா அப்படின்னு சொன்னேன். என் மகன் விளையாட்டுக்கு சொல்றானாங்க, மெத்தனை மெத்தனையா விட்டுட்டேப்பா. நான் பெத்த மகனை வரம் இருந்து தவம் இருந்து பெத்து நான் இப்படி பறி கொடுக்க வாப்பா என் பிள்ளைய வளர்த்து. ஐயோ என் பிள்ளை எனக்கு வேணும்பா. என் பிள்ளைய கொடைஞ்சிருக்காங்கப்பா. என் பிள்ளைய கொடைஞ்சிருக்காங்கப்பா. என் பிள்ளை என்னப்பா தப்பு பண்ணுச்சு? யார் சொத்தை எடுத்துச்சு? யாருக்கு கொடை? என் பிள்ளை யாருக்கு என்ன கெடுதல் பண்ணுச்சு? ஐயோ என் பிள்ளை எனக்கு வேணும்பா. என் பிள்ளைய கொடைஞ்சிருக்காங்கப்பா. என் பிள்ளைய கொடைஞ்சிருக்காங்கப்பா. என் பிள்ளை என்னப்பா தப்பு பண்ணுச்சு? யார் சொத்தை எடுத்துச்சு? யாருக்கு கொடை? என் பிள்ளை யாருக்கு என்ன கெடுதல் பண்ணுச்சு?
எங்க அண்ணன் பாடியை வாங்கணும்னா யாரு கண்டுபிடிச்சா, யாரு வெட்டினாங்களோ அவங்க நான் வாங்கினாதான்.
யாரு வாங்கினாதான் நான் காணணும். எங்களுக்கு மீடியா நியாயம் கொடுக்கணும்.
ஆமா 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 ஆமா.
நியாயம் கிடைக்கணும்.